நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் முடி. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்திலிருந்து இருபது முடியுள்ள வசனங்கள். ஆஹ் இருபது வரை.
நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை. ஏழை ஜனங்களை ஆளும் துஷ்ட அதிகாரி கொச்சைக்கும் சிங்கத்துக்கும் அலைந்து திரிகிற கரடிக்கும் ஒப்பாய் இருக்கிறார். பிரபு புத்திஹீனனாய் இருந்தால் அவன் செய்யும் இடுக்கண் மிகுதி. பொருளாசை இருக்கிறவன் தீர்க்காசையும் விடுவான். இரத்த பலிக்காக ஒடுக்கப்பட்டவன் குழியில் ஒளிக்க ஓடி வந்தால் அவனை ஆதரிக்க வேண்டாம். உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான். தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தியாவான். வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீ விதிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்பது.
கர்த்தரும் அருமை இரட்சகரும் அருள்நாதருமாகிய கிறிஸ்து பெருமானிடமிருந்து கிருபையும் சமாதானமும் நல்ல ஆசீர்வாதம் நம் அனைவருக்கும், குறிப்பாக இந்த அருமையான நாளிலே உபவாச கூட்டுகையில பங்கெடுத்திருக்கிற நம்ம ஒருவருக்கு மிகுதியாய் உண்டாவதாக. ஆம், இந்த அருமையான வேளையிலே சிந்தனைக்காக திருமறை வாசித்து கேட்ட பகுதியிலிருந்து ஒரு வசனத்தின் ஒரு பகுதியை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகின்றேன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம், நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தின் முதற் பகுதி.
உண்மையுள்ள மனுஷன்
உண்மையுள்ள மனுஷன்
பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஞானி ஒரு ஆசீர்வாதத்துக்கான ரகசியத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். இன்னைக்கு எல்லாருக்கும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆசை. அதுல மாற்றுக்கருத்துக்கே இடமே இல்லை. அநேக நேரத்திலே ஆசீர்வாதம் எப்படி, ஒரு முழுமையான பரிபூரணமான ஆசீர்வாதம் எப்படி நமக்கு கிடைக்க வருகிறது என்பதை நாம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஞானி அருமையாக ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார். எப்பொழுது ஒரு மனிதன் பரிபூரண ஆசீர்வாதத்தினாலே நிரப்பப்படுகிறான் என்று சொன்னால், எப்போது? அவன் உண்மை உள்ளவனாய் இருக்கின்ற போது. ஒரு நாட்டை அருமையான ராஜா அரசாண்டு கொண்டிருந்தார். அவருக்கு பிள்ளைகள் இல்லை. ஆகையினால் அவர் தீர்மானம் எடுக்கிறார், நம்முடைய நாட்டிலே இருக்கிற இளைஞனை, இளைஞர்களில் ஒருவரை, ஒரு சூட்டபிள் இளைஞனை தெரிந்தெடுத்து என்னுடைய வாரிசாக அறிவித்து நாட்டையால ஆஹ் ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு நினைத்தார். அதற்காக அந்த நாட்டில் உள்ள எல்லா இளைஞர்களையும், ஆர்வம் உள்ள இளைஞர்கள் எல்லாரையும் வர வைச்சார். வர வைத்த மன்னர் செய்த ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், எல்லாருடைய கரங்களிலேயும் விதையை கொடுத்தார். என்ன செய்தார்? விதையை கொடுத்தார். விதையை கொடுத்து, நீங்க இதை நட்டு எப்படி கொண்டு வரணும்? செடியாக, எப்படி நட்டு வளர்த்து நல்ல செடியாக நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார். ஓ, இவ்வளவுதானா, இவ்வளவுதானா அப்படி என்று சொல்லி எல்லாரும் சந்தோஷமாக விதைகளை வாங்கி சென்றார்கள். விதைகளை வாங்கி சென்றார்கள். எல்லாரும் நடுகிறாங்க. எல்லாரும் செடி தொட்டியில வச்சு விதையை போட்டு தண்ணியை ஊற்றி வளர வைக்கிறாங்க. எல்லாருடைய செடிகளும் வளருகிறது, விதைகளும் முளை கொடுத்து வளர ஆரம்பிக்கிறது. லியோ என்ற ஒரு இளைஞன் வாலிபனும் விதையை வாங்கி கொண்டு போனான். ஆனா விதையில தொட்டியில போடுறான், தொட்டியில வைத்து மண்ணுல புதைக்கிறான், தண்ணியை தவறாமல் சரியான டைமுக்கு தண்ணியை ஊத்துறான். ஆனா என்ன இல்லை, விதை முளைக்கவில்லை, விதை முளைக்கவில்லை.
எல்லாரும் எல்லாருக்கும் விதைகளும் முளைத்து நல்ல கொழு கொழு என்று செழுமையாக வளர்கிறது. மன்னர் குறித்த நாளும் வருகிறது. எல்லாரும் செடி தொட்டிகளோடு வருகிறார்கள். இந்த லியோ என்ற வாலிபனும் செடி தொட்டியோடு போகிறான். எப்படி போறான்? எப்படி போறான்? முளை இல்லாத செடி தொட்டியோடு, வெறுமையான தொட்டியோடு அவன் போகிறான். எல்லா மன்னர் பார்க்கிறார், பரவாயில்ல, எல்லாருடைய விதைகளும் என்ன செய்கிறது? முளைத்திருக்கிறது. ஆனால் ஒரே ஒருவனுடைய விதை மட்டும் என்ன செய்யல? முளைக்கவில்லை. உடனே மன்னர் சொன்னார், இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி உடைய ஒரே ஒருவன் யார் என்று சொன்னால் யார்தான்? இந்த லியோ தான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, என்ன எங்க செடியெல்லாம் இப்படி இப்படி எல்லாம் செழுமையா வளர்ந்துருக்கு, ஆனா இவன் ஒண்ணுமே வளரல, வெறும் தொட்டியை கொண்டு காமிக்கிறான், அவனை மன்னராக மன்னனுடைய வாரிசாக அறிமுகப்படுத்துகிறாரே, இது எப்படின்னு குழம்பி போய் நிற்கும் போது மன்னர் அருமையாய் சொன்னார், நான் எல்லாருக்கும் தந்த விதை வேக வைத்த வேக வைத்த விதை, எந்த விதை என்ன செய்யாது? ஆஹ் முளைக்காது. ஆனா நீங்க பாத்தீங்க, கொண்டு போனீங்க, தண்ணி ஊற்றுனீங்க, முளைக்காத உடனே அதை மாற்றிட்டு என்ன செய்தீங்க? ஆஹ் வேற விதையை போட்டு செடியை நீங்கள் வளர வைத்தீர்கள். ஆனா இவன் மன்னன் கொடுத்த விதை என்ன செய்யவில்லை? மாற்றவில்லை. எப்படி இருந்துச்சோ அப்படியே என்ன செய்து விட்டான்? கொண்டு வந்துட்டான். அந்த உண்மைதான் அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்த அந்த உண்மைதான் அவனை மன்னனுடைய வாரிசாக தேர்ந்தெடுக்க வைத்திருக்கிறார். எல்லாருமே என்ன செய்தாங்க? தலை குனிந்து போனார்கள். ஏன்? உண்மை இல்லை, உண்மை இல்லை. இதுதான் உண்மை. இதுதான் truthfulness is the hallmark of a Christian. உண்மைத்தன்மை என்பதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய அடையாளம். ஒரு கிறிஸ்தவனுடைய அடையாளம் என்பதே எதில் தான் இருக்கிறது? உண்மையில தான் இருக்கிறது. அப்போ இங்க ஞானி சொல்லுகிறார், நாம் ஆசீர்வாதத்திற்காக ஏங்குகிறோம், துடிக்கிறோம், அங்க ஓடுகிறோம், இங்க ஓடுகிறோம், எல்லாம் சரிதான், தவறொன்றும் இல்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு உண்மையை உண்மையை கடைபிடிக்கிறோம், உண்மையை கடைபிடிக்கிறோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அநேக நேரத்துல நம்மிடத்துல சாதாரணப்பட்ட காரியங்களில் கூட நாம் என்ன சொல்கிறோம்? ஆஹ் பொய் சொல்கிறோம், பொய் சொல்கிறோம். நான் அடிக்கடி சொல்கிற காரியம் அதுதான். என்னுடைய பிரசங்கத்துல இந்த பஸ்ல பிள்ளைய கூட்டிட்டு போவாங்க பாருங்க. கண்டக்டர் பஸ்ல தாய் பிள்ளைய கூட்டிட்டு போவாங்க. பிள்ளைக்கு எத்தனை வயசு தாண்டி இருக்கும்? பிள்ளைக்கு எத்தனை வயசு தாண்டி இருக்கும்? ஆஹ் நிச்சயமா மூணு வயசு தாண்டி நாலு அஞ்சு வயசு ஆயிருக்கும். நாலு அஞ்சு வயசு ஆயிருக்கும். தாய் பிள்ளைய பார்த்து சொல்லுவாங்க, ஏய் கண்டக்டர் கேட்பாரு, நீ எத்தனை வயசுன்னு தான் சொல்லணும்? ஆஹ் நீ எத்தனை வயசுன்னு தான் சொல்லணும்? மூணு வயசுன்னு தான் சொல்லணும். தாய் பிள்ளைக்கு என்ன செய்ய சொல்லுறாங்க? பொய் சொல்ல கற்றுக் கொடுக்குறாங்க. அங்க பஸ்ல போறாங்க, கண்டக்டர் வாதிடுகிறார், ஏய் பிள்ளைக்கு வயசு என்னாச்சு? ஆ அது மூணு. கண்டக்டர் விட மாட்டார். அடுத்து கேட்பார் நைசா பிள்ளைய கூப்பிட்டு கேட்பார், நீ எத்தனாவது வகுப்புல நீ எத்தனாவது வகுப்புல படிக்கிற? அவன் சொல்லிடுவான் கரெக்டா, ஏ எல்கேஜியில படிக்கிறேன். எல்கேஜில படிக்கிறோம்னா கண்டக்டர் பிடிச்சிடுவாரு. மூணு வயசுல என்ன செய்து போச்சு? முடிஞ்சு போச்சு. ஒழுங்கா என்ன செய்தது? டிக்கெட் எடு. இது நம்முடைய அன்றாட வாழ்க்கை காரியம். அப்போ சாதாரணமாக ஆரம்பிக்கிற பொய் எப்படி முடியுது? ஆஹ் ஆஹ் இன்னைக்கு நமக்கு பொய் சொல்லுவதற்கு ஒரு பெரிய கருவியாக இருப்பது இதுதான், செல்போன் தான். ஆஹ் சரிதானே? ஆஹ் சாதாரணமாக பொய் அடிச்சிடலாம். எங்க நிக்கிற? வீட்டுலதான் உட்கார்ந்து இருப்போம். எங்க இருக்கிற அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? ஆஹ் நான் மார்க்கெட்ல நிற்கிறேன். அதான் நாம் செய்கிற சாதாரணமாக நினைத்து செய்கிற பிழைகள் அநேக நேரத்திலே நமக்கு ஆசீர்வாதத்திற்கு குறைவாக இருக்கிறது. அதான் ஞானி சொல்கிறார், உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவார். அப்பதான் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். வீட்டுல, வெளியில, நாம் வேலை செய்கின்ற இடங்களிலே, நம்முடைய தொழில்களிலே, நம்முடைய வியாபாரத்திலே, நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலேயும் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நான் எந்த காரியங்களிலே உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை காலத்தின் அருமையை கருதி ரெண்டே ரெண்டு காரியங்களை மாத்திரம் நான் சுட்டி காண்பித்து விட்டு இந்த நாளின் இறை செய்தியை நிறைவு செய்ய நான் ஆசைக்கின்றேன்.
முதலாவது காரியம், யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை ஒருவர் வாசிங்க.
ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து
உம் ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து
அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து.
கர்த்தரை உத்தமமும் உண்மையும், அப்போது கர்த்தரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து. அப்போ கடவுளை சேவிப்பதில், கடவுளை ஆராதிப்பதில் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கணும்? உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தான் கடைசியாக இது யோசுவாவுடைய ஃபேர்வெல் ஸ்பீச் என்று கூட நாம் சொல்ல முடியும். தன்னுடைய மரணத்துக்கு முன்பாக இஸ்ரவேல் மக்கள் எல்லாரையும் கூட்டி அழைத்து வைத்து சொல்லுகின்ற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்க கற்றுக் கொடுக்கிறார். எதுல நீங்க உண்மை உள்ளவர்களாயிருங்கள்? கடவுளை சேவிப்பது. ஏன்னா அவர்கள் தடமாறி போனார்கள். எகிப்து தெய்வங்களை அவர்கள் நாடினார்கள். அடுத்ததாக ஆஹ் எகிப்துக்கு அடிமைத்தனத்து வீடாகி அங்கே பின்பற்றின தெய்வங்களை அவர்கள் பின்பற்ற ஆரம்பித்தார்கள். எப்ரோன் தெய்வங்களையும் எமோரி சாரி எமோரியரின் தேவர்களையும் அவர்கள் பின்பற்ற ஆரம்பித்தார்கள். ஆகையினால அநேக நேரத்திலே விசுவாசத்தை இழந்து அந்நிய தெய்வங்களை அவர்கள் நாடி சேவிக்க ஆரம்பித்தார்கள். ஆகையினாலே தான் அழைத்து வந்து எச்சரிக்கிறார். என்னன்னா, எப்படி கடவுளை தேடுவதிலே, கடவுளை சேவிப்பதிலே எப்படி இருங்கள்? உண்மையாய் இருங்கள். சிலருக்கு ஒரு இருக்குது, நிக்கிற மாட்டுக்கு அக்கறை இல்லை, ஆஹ் பச்சை நல்லாதான் இருக்கும். சில நேரத்துல பிரச்சனைகள், யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, போராட்டங்கள் எல்லாம் வந்த உடனே ஏதாவது ஒன்று எதிர்மறையாய், திருமறைக்கு பைபிளுக்கு எதிர்மறையாய் ஒன்றை சொன்னால் கூட சரி பரவாயில்ல, நமக்கு அந்த வழியிலையும் நமக்கு அந்த வழியிலையும் ஆஹ் போய் பார்ப்போமே, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படி என்று அநேக மக்கள் போகிறார்கள். அதான் இரட்டை வேடம். அது வந்து ஆண்டவருக்கு உகந்தது அல்ல என்பதை நம்முடைய வாழ்க்கையில புரிந்து கொள்ள வேண்டும். அதான் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் மிக தெளிவாக சொல்கிறது. நீ மரண பரியந்தம் வரை எப்படி இரு? உண்மையாயிரு. உபத்திரம் வரக்கூடும், பிரச்சனைகள் வரக்கூடும், இன்னல்கள் வரக்கூடும், போராட்டம் வரக்கூடும். என்ன செய்யாது?
கலங்க. மரண பரியந்தம் வரை எப்படி இரு? உண்மையாயிரு. எதுல? கடவுளை சேவிக்கிறதுல, கடவுளை அன்பு கூறுகிறதுல, சக மனிதனுக்கு அன்பை வெளிப்படுத்தி வாழ்கின்ற வாழ்க்கையில எப்படி உண்மையாயிரு. இந்த கடவுள் ஒரு கட்டளையை நமக்கு அருமையான ஒரு கட்டளையை தந்திருக்கிறார். என்ன கட்டளை? நீ ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயா. அதை நாம் எந்த அளவிற்கு உண்மையோடு கடைபிடிக்கிறோம்? நாம் யோசித்து பார்க்க வேண்டும், நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கடவுளை சேவிப்பதில் உண்மை என்பது இதுதான். ஆண்டவருடைய கட்டளை மிக தெளிவாக சொல்லுகிறது, நீ ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயா. ஆனா இன்னைக்கு காலம் மாறிவிட்டது. என்னன்னா, ஒரு ஒரு காலம் வரை இருந்துச்சு, எந்த வேலை வந்தாலும், எந்த சம்பளம் நிறைந்த வேலை வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. இன்றைக்கு அப்படி அல்ல. வேலை இல்லாவிட்டால் தான், வேலை இல்லை இன்னைக்கு எங்க போவோம்? கோயிலுக்கு போவோம். அப்படி என்ற நிலை இன்றைக்கு வந்துவிட்டது. இதை கொடைக்கானல்ல நாம் என்ன செய்ய முடியும்? ஆஹ் அதிகமாக பார்க்க முடியும். ஆனா அதான் சொல்றார், கடவுளை சேவிப்பதிலே, கடவுளை ஆராதிப்பதிலே எப்படி இருப்பாயாக? உண்மையாய் இருப்பாயாக. என்ன வந்தாலும் சரி, இன்னைக்கு ரெண்டாயிரம் அல்ல ஐயாயிரம் தந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அது வேண்டாம். முதலாவது யார் ஆராதிக்கணும்? ஆஹ் எனக்கு பணம் அல்ல தெய்வம், எனக்கு யார் ஜீவிக்கிற ஆண்டவர் தான் எனக்கு தெய்வம். அப்படி என்ற உணர்வோடு ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்து ஆராதிப்போம் என்று சொன்னார். அவன் எப்படிப்பட்ட பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். அடுத்தது இரண்டாவது ஒரு காரியம், நான் எந்த காரியத்தில நான் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம்? கடவுள் தந்தவற்றை பயன்படுத்துவதில் உண்மை உள்ளவராயிருக்கும், உண்மை உள்ளவர்களாயிருக்கும். கடவுள் நமக்கு என்ன தந்திருக்கிறாரோ அதை பயன்படுத்துவதில் என்ன செய்யணும்? உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். அதான் மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை ஒரு வாசிங்க.
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே,
அவனுடைய எஜமான் ஆஹ் நல்லது, உத்தமமும் எப்படிப்பட்ட ஊழியக்காரனே?
உண்மையுள்ள
உண்மையுள்ள ஊழியக்காரனே,
ஒன்றிற்க உண்மையாயிருந்தால்
கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால்
அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன்.
அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன்.
அதிகாரியாக
நன்றாய் கவனிங்க. நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். உதாரணத்தான், ஒரு எஜமான் வெளியூருக்கு போகிறார். நெடுநாள் ஆகும் திருப்பி வர்றதுக்கு. ஆகையினால தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு தன்னுடைய காசை கொடுத்து பார்த்து வைங்கடா அப்படின்னு சொல்லி ஒருத்தனை கூப்பிட்டு எத்தனை தாளந்துகளை கொடுக்கிறார்? ஐந்து தாளந்தை கொடுக்கிறார். ஒருத்தனை கூப்பிட்டு எத்தனை தாளந்தை கொடுக்கிறார்? ரெண்டு தாளந்தை கொடுக்கிறார். இன்னொருவனை கூப்பிட்டு என்ன செய்கிறாரு? ஒரு தாளந்தை கொடுக்கிறார். அப்போ ஐந்து வாங்கினவன் எத்தனை சம்பாதிக்கிறான்? ஏ எஜமான் ஐந்து தந்திருக்கிறாரு, வந்து கணக்கு கேட்பாரு, அவருக்கு நாம உண்மையா இருக்கணும் அப்படி என்ற இதோடு அவன் பாடுபட்டு பிரயாசப்பட்டு ஐந்தை வாங்கினவன் இன்னொரு ஐந்தை சம்பாதிக்கிறான். ரெண்டு வாங்கினவன் எத்தனை சம்பாதிக்கிறான்? அவனுக்கு உணர்வு இருக்கு, ஏன் ரெண்டு தந்திருக்கிறாரு, நாம் என்ன செய்யணும்? ஆஹ் ரெண்டு சம்பாதிச்சான் அப்படி என்று அவனும் பிரயாசப்படுகிறான். இந்த ஒண்ணு வாங்கினா இருக்கிற பாருங்க, அவன் என்ன செய்தான்? ஆஹ் அவன் என்ன செய்தான்? புதைத்து வைத்தான். இங்கேதான் நமக்கு தகராறு. அநேக நேரத்துல அவன் ஒருவேளை நினைச்சிருக்க கூடும், அவனுக்கு அஞ்சு கொடுத்தாரு, இன்னொருத்தனுக்கு எத்தனை கொடுத்தாரு? ரெண்டு கொடுத்தாரு, எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் ஒன்னா. இது மோசமான எஜமான், சரி கிடையாது, பெரிய கஞ்சம் எஜமான், எஜமான் சரி கிடையாது. ஆகையினால வந்து நீ ஏதோ நம்ம குறை சொல்லாதபடிக்கு தந்ததை புதைச்சு வச்சுட்டு என்ன செய்வோம்? பாதுகாப்பா எடுத்து கொடுப்போம். இங்கேதான் தவறு செய்தான். இதுதான் அநேக வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமைக்கு, பரிபூரணமான ஆசீர்வாதத்தை சொரிந்து கொள்ள முடியாததற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இதுதான், கம்பேரிசன். கடவுள் என்ன அவனுக்கு, கடவுள் என்ன அவனுக்கு கொடுத்திருக்கிறார், அவனுக்கு கடவுள் என்ன அவருக்கு கொடுத்திருக்கிறார், எனக்கு என்ன செய்யல, எனக்கு தரல. இதுதான் புலம்பல். கடவுள் ஆள் பார்த்து தான் செய்கிறார், ஆள் பார்த்துதான் ஆஹ் நமக்கு ஒண்ணு தரல. ஆனால் நமக்கு தந்திருக்கிறதை கொண்டு உழைத்து முன்னேற வேண்டும், உண்மையாய் செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் அநேக நேரத்தில் அநேகருக்கு என்ன இல்லை, இல்லை. அதுதான் வாழ்க்கையிலே பின்னடைவுகளுக்கு காரணம். அநேக நேரத்தில் நாமும் பயந்து போய் இருக்கிறத வச்சாவது காப்பாத்திடுவோம்ப்பா அப்படி என்று சொல்லி முடங்கி போய் விடுகிறார்கள், முடங்கி போய் விடுகிறார்கள்.
ஆண்டவர் சொல்றார், இப்ப உனக்கு நான் அவ அவ திறமைக்கு ஏற்றபடி நான் என்ன செய்திருக்கிறேன்? ஆஹ் அவ அவ திறமைக்கு ஏற்றபடி நான் தந்திருக்கிறேன். அதை கொண்டு உழைத்து உண்மையோடு இருந்து செயல்பட்டு உழைத்து வாழ வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு? நம்முடைய பொறுப்பு. சில நேரத்துல சின்னதான் ஒரு தாளந்து தான் நமக்கு இருக்கு, அது தவறொன்றும் இல்லை. ஆனா அந்த தாளந்தை காப்பதிலும் அந்த தாளந்தை பெருக்குவதற்கு எடுக்கிற முயற்சிகளிலும் அநேக நேரத்துல பல பொய்களை நாம் என்ன செய்கிறோம்? ஆஹ் பல பொய்களை நாம் சொல்லுகிறோம். அதான் சொல்லுகிறேன். அப்போ கிறிஸ்தவனுடைய ஒரு ஹால் மார்க்கே என்னதுதான்? ஆஹ் உண்மைதான். அதான் சொல்ல, ஒரு காலகட்டம் வர, நான் ஏற்கனவே இதையும் நான் சொல்லி இருக்கிறேன், ஒரு காலகட்டம் வர பேங்க் யாருக்குமே பேங்க்ல அக்கௌண்ட் இருக்காது, பேங்க்ல அக்கௌண்ட் இருக்காது, மக்களுக்கு படிப்பறிவு இருக்காது. அவர்கள் சம்பாதிக்கிற காசு, தங்களுடைய லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் யார்கிட்ட தான் அன்னைக்கு கொடுத்து வைத்திருந்தார்கள்? கிறிஸ்தவர்கள்ட்ட தான். கிராமங்களிலே யார்கிட்ட தான்? கிறிஸ்தவர்கள்ட்ட தான் கொடுத்து வைத்திருந்தார்கள். வேதக்காரன்பா, அவன் பத்திரமா வச்சுட்டு பத்திரமா கொடுப்பான் அப்படி என்று கொடுத்து வைத்திருந்தார்கள். இன்னைக்கு யாராவது நம்ம நம்பி காசு தராங்களா? லேண்ட் டாக்குமெண்ட் தராங்களா? ஏ அவன் மோசமானவன்பா ஆஹ் அப்படிங்கிற நிலையில் நமக்கு வருது. ஏன்னா உண்மை தன்மை நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு குறைந்து வருகிறது. அதான் வேதம் மிக அழகாய் சொல்கிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆகவே ஒருவேளை கடவுள் உங்களை தாழ்ந்த நிலையில வைத்திருக்க கூடும், கவலைப்படாதீங்க. அந்த சின்ன காரியத்திலும் உங்களுக்கு தாளத்தை கொஞ்சம் அஞ்சு தந்திருக்க மாட்டாரு, ரெண்ட தந்திருக்க மாட்டாரு, ஒன்ன தந்திருப்பாரு. கவலைப்படாதீங்க. அந்த ஒண்ணுல நீங்க எப்படி இருங்க? உண்மையா இருங்க. அதுதான் அவனுக்கு அப்படி வளருது. அதான் பார்த்தோம், நாம லியோவை பற்றி பார்த்தோம். எல்லாருக்கும் செடி என்ன செய்யுது? வளருது. இவன் அதை பற்றி கவலையே பட வள கவலையே படல. எனக்கு மன்னன் தந்த விதை என்ன செய்யல? வளரல. எனக்கு மன்னன் தந்த விதை வளரவில்லை, ஆகையினால அதை அப்படியே கொண்டு கொடுப்பேன். மற்றவங்க எல்லாம் பார்த்தார்கள், ஐயோ என்னுடைய விதை வளரல, மன்னனுக்கு நான் என்ன பதில் சொல்வேன் அப்படி என்று சொல்லி அதே இதுல வேற விதைகளை வாங்கி கொண்டு வந்து என்ன செய்தார்கள்? வளர்த்தெடுத்தார்கள்.
பெரிய பாக்கியத்தை இழந்து போனார்கள். சிறிய காரியம்தான், சிறியதுல உண்மை இழந்து போனா என்ன செய்தாங்க? பெரிய ஆசீர்வாதத்தை அவர்கள் இழக்க நேரிடும். இதே போல அன்பானவர்களே, மோசேயை குறித்து வேதம் மிக அழகாய் சொல்கிறது. மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் எப்படி இருந்தான்? உண்மை உள்ளவனாய் இருந்தான். இந்த நாளிலே ஒரு தீர்மானத்தோடு நான் கடந்து செல்லுவோம். எந்த காரியமா இருந்தா, சின்ன காரியமா இருந்தாலும் சரி, பெரிய காரியமா இருந்தாலும் சரி, ஆண்டவரே நான் எந்த இடத்திலும் உண்மையாய் நடந்து கொள்ள நான் என்ன செய்வேன்? முற்படுவேன், பிரயாசப்படுவேன். அப்படி என்ற தீர்மானத்தோடு நாம் கடந்து செல்வோம் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்வு பேராசீர்வாதமாக இருக்கும். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? பரிபூர்ண ஆசீர்வாதம். அதான் வேதம் மிக அழகாய் சொல்கிறது. மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம், சாரி மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் என்ன சொல்கிறது? உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே நீ உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியா வைப்பேன். ஆண்டவர் தந்திருக்கிறது நமக்கு கொஞ்சமா இருக்கலாம், மற்றவர்களுக்கு அதிகம் இருக்கலாம், பரவாயில்ல, கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் சொல்கிறார், நீ கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், நான் உன்னை எப்படி ஆக்குவேன்? அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன். ஆகவே உணர்வோம், உண்மையாய் வாழ செயல்பட முற்படுவோம். பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெற்று ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவினால் ஒன்றை காத்துக் கொள்வதாக. ஆமென். ஆமென்.